ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஆன்லைனில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான ஒரு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. என்றைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/1/2026 அன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா Directorate of Survey and Settlement Survey House. So அவங்க தான் இந்த சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏற்கனவே இது ரிலேட்டடான பட்டா ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் ரிலேட்டடான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே எப்போல்லாம் ஜிஓ வந்ததோ ஸோ அதுக்கான ரெஃபரன்ஸும் கீழே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா online patta transfer system, processing of patta transfer request for case involving subdivision and non involving subdivision, physical processing of hard file not required அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்லைன் பட்டா ட்ரான்ஸ்ஃபரில் ரெண்டு மெத்தடில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்பிரிவோட சப்டிவிஷன், அதாவது உட்பிரிவோட பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இன்னொன்று வந்து உட்பிரிவு இல்லாமல் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறது. அதுதான் சப்டிவிஷன், அதாவது non involving subdivision, without subdivision. So ரெண்டு மெத்தடில் இருக்குது. இதில் வந்து என்ன எக்ஸாம்பிள்ஸோடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருத்தவங்ககிட்ட இருந்து நீங்கள் ஒரு 10 சென்ட் லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த 10 சென்ட்டுமே நீங்கள் வாங்கி அவங்கக்கிட்ட இருக்கிறதே ஓவராலாக 10 சென்ட்டு தான். அந்த 10 சென்ட் லேண்டையுமே நீங்கள் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து எந்த சப்டிவிஷன்ஸோ இல்லை அது வந்து அந்த எதுவுமே கிடையாது. ஸோ அப்படியே வாங்குறீங்க, அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. இது வந்து வித்தவுட் நான் இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 10 சென்ட் வச்சுருக்கார் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இருந்து 5 சென்ட்டு மட்டும்தான் நீங்கள் வாங்குறீங்க. அதாவது அந்த லேண்டை வந்து உடச்சி நீங்கள் 5 சென்ட்டு வாங்குறீங்க. 5 சென்ட்டு அவர் பேரில் இருக்கும், 5 சென்ட்டு வந்து உங்கள் பேரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்வால்விங் சப்டிவிஷன், உட்பிரிவோடு நீங்கள் வந்து அந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் மெத்தடில் இந்த ரெண்டு மெத்தட்லுமே ஸோ என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் நடக்கும், ஸோ எப்படி நடக்கும் அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் presently online patta transfer operations across the state of rural, urban and Natham ஃபார்மேட்டில் தான் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த processing of patta transfer like be electronic processed by user login, VAO and deputy tahsildar அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமேட்டு நம்ம ஃபிசிக்கலாக எந்த டாக்குமெண்ட்டையுமே நம்ம சப்மிட் பண்ண தேவையில்ல. எலக்ட்ரானிக் மெத்தட் மூலமாகவே அல்லது ஆன்லைன் மூலமாகவே இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம பார்க்கக்கூடியது என்ஐ, அதாவது non involving subdivision. So non involving சப்டிவிஷனாக இருந்தது, அதாவது எந்தவித உட்பிரிவும் அதாவது உடைக்காமல் லேண்டை அப்படியே வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே மெத்தட், ரெண்டே ரெண்டு ப்ராசஸ். ஒன்று விவோ கிட்ட போகும், அடுத்தது டெப்டி தாசில்தார் கிட்ட இந்த ப்ராசஸ் போகும். ஸோ அப்படி போகும்போது அவங்களுக்கு காலையில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க அப்படின்னா ஈவினிங்கே அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பட்டா அவங்க நேமில் யார் பேரில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களோ அவங்க பேருக்கு பட்டா ஆட்டோமேட்டிக்காகவே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ அவங்க ஈவினிங்காகவே பட்டா வந்து எடுத்துக்கலாம்.
இது வந்து 10 சென்ட் லேண்ட் வச்சுருக்கவங்ககிட்ட 10 சென்ட் அப்படியே வாங்குறவங்களுக்கு. இன்னொன்று மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஎஸ்டி இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த 5 சென்ட்டை மட்டும் வாங்கி நம்ம அவங்கக்கிட்ட அந்த லேண்டை வந்து உடச்சி நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து இன்வால்விங் சப்டிவிஷன். ஸோ இந்த ப்ராசஸ் எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சர்வேருக்கு போகும். சர்வேர் முடிச்சதுக்கப்புறமா எல்ஆர்டிக்கு போகும். எல்ஆர்டி முடிச்சதுக்கப்புறமா டிஐஎஸ்க்கு போகும். அடுத்தது தாசில்தாருக்கு போகும். ஸோ ஃபைனலாக தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். மொத்தம் 4 ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ தாசில்தார் வந்து சர்வே பண்ணி அந்த லேண்ட் வந்து ஸ்கெட்ச் பண்ணி, ஸோ எவ்வளோ லேண்டு வந்து ஓவராலாக இருக்குது, அதில் எவ்வளோ லேண்டு வரைக்கும் இவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ லேண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்ஆர்டி அப்படின்றது லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஐஎஸ் வந்து district inspector of surveyor. So இவங்க அடுத்தடுத்த ப்ராசஸ். ஸோ டிராஃப்ட்மேன் வந்து ஸோ சர்வேயர் என்ன கொடுக்குறாரோ அதை ஸ்கெட்ச் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு அனுப்புவாங்க, சர்வேயருக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை அப்ரூவல் பண்ணி சர்வேயருக்கு அனுப்புவாங்க, ஸோ தாசில்தாருக்கு அனுப்புவாங்க. ஸோ ஃபைனல் ப்ராசஸாக உங்களுக்கு வந்து இதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இது வந்து நார்மல், அதாவது சப்டிவிஷனோட பண்ணுறது. ஸோ இனிமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஃபிசிக்கலாக நம்ம எந்த டாக்குமெண்ட்ஸுமே பட்டா ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே நம்ம ப்ரொவைட் பண்ண தேவையில்ல. ஸோ சப்டிவிஷனாக இருக்கட்டும், சப்டிவிஷன் இல்லாமல் இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஆன்லைன் மூலமாகவே ப்ராசஸ் பண்ணலாம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நியூவாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்சஸ் ஆகிடும். ஸோ ஏற்கனவே பழைய மெத்தடில், அதாவது ஏற்கனவே பண்ணவங்க, அதாவது பட்டா மாறாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணும்போதும் ஸோ அதை ப்ராப்பராக வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து அதை உங்களுடைய பேருக்கு வந்து பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும்தான் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அக்ராஸ் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே இந்த ப்ராசஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.